சுண்டைக்காயில் கால்சியம், புரதச்சத்து, இரும்புச்சத்து ஆகியவை அதிகமாக இருக்கின்றன. இது இரத்தத்தில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி அஜீரணம், மலச்சிக்கல் உள்ளிட்ட பிரச்சனைகளை தீர்க்க உதவி செய்யும். பல்வேறு நன்மைகள் கொண்ட சுண்டைக்காயை பற்றி விரிவாக பார்ப்போம் வாங்க. 1. ஜீரண ஆற்றலை மேம்படுத்தும். சுண்டைக்காயில் பிளனைல்கள், குளோரோஜெனின் போன்ற ஆக்சிஜனேற்ற பண்புகள் அதிகமாக இருக்கின்றன. இவை இரைப்பையில் ஏற்படும் அழற்சி அல்லது கணையத்தில் ஏற்படும் புண்கள் ஆகியவற்றை குறைத்து வயிற்றில் அதிகப்படியான அமில சுரப்பி ஏற்படாமல் தடுக்கிறது. அதோடு இவற்றில் உள்ள அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் செரிமானத்தை எளிதாக்கி எடையையும் கட்டுக்குள் வைத்திருக்க உதவி செய்கிறது. 2. அனிமியாவை சரி செய்யும். சுண்டைக்காயில் அதிக அளவில் இருக்கும் இரும்புச்சத்து இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கச் செய்து அனிமியா என்னும் இரத்த சோகை ஏற்படாமல் தடுக்கிறது. ஏற்கனவே இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவர்கள் அடிக்கடி சுண்டைக்காயை உணவில் சேர்த்து வர இரத்த சோகை நீங்கி இரத்தத்தில் ஹீமோகுளோபினை அதிகரிக்க உதவி செய்யும். 3. நீரிழிவை கட்டுக்குள் வைக்க. கிளைகோசைடு என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட் சுண்டைக்காயில் அதிக அளவில் நிறைந்திருக்கிறது. சுண்டைக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இன்சுலின் உற்பத்தி மற்றும் குளுக்கோஸ் உறிஞ்சுதலை கட்டுப்படுத்துகிறது. அதனால் இரத்த சர்க்கரை அளவு திடீரென உயராமல் பார்த்து கொள்ளும். உயர் இரத்த குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்த வாரத்தில் குறைந்தது 3 நாட்களாவது சுண்டைக்காயை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். 4. மாதவிடாயை சீர்படுத்தும். சுண்டைக்காயில் உள்ள சபோஜெனின் என்னும் ஸ்டீராய்டு ஹார்மோன் உற்பத்தியை சீராக்கி உடலின் மெட்டபாலிசை சீராக்கும். ஹார்மோன் சமநிலையை சரி செய்து ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனையை சீர் செய்ய உதவி செய்யும். நீர்க்கட்டி, தைராய்டு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளால் ஏற்படும் சீரற்ற மாதவிடாய் பிரச்சனையை சரி செய்ய உங்களுடைய தினசரி உணவில் சுண்டைக்காயை சீராக எடுத்துக்கொள்ளுங்கள். 5. இதய ஆரோக்கியம். சுண்டைக்காயில் அதிக அளவில் புரதச்சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. அதோடு இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான அமினோ அமிலங்களும் இதில் அதிகம். இதய தசைகளை தளர்வாக்கி இதய துடிப்பை சீராக வைத்திருக்க உதவி செய்கிறது. இதய திசுக்களுக்கு சீராக ஆக்சிஜனையும் இரத்தத்தையும் பம்ப் செய்து எடுத்து செல்லும் வேலையை சுண்டைக்காயில் உள்ள அமினோ அமிலங்கள் செய்கின்றன. இதனால் இரத்த அழுத்தமும் கட்டுக்குள் இருக்கிறது. 6. காய்ச்சலை குணப்படுத்தும். சுண்டைக்காயில் ஆன்டிவைரஸ் பண்புகளும் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் அதிகம். அதனால் உடலில் வெப்பநிலையை குறைத்து உடல் சூட்டை தணிக்கும் தன்மை சுண்டைக்காய்க்கு உண்டு. காய்ச்சல் இருக்கும் சமயத்தில் சுண்டைக்காய் வற்றலை சீரகம், மிளகு, உப்பு சேர்த்து வறுத்து பொடி செய்து அதை சூடான சாதத்தில் நெய் சேர்த்து பிசைந்து சாப்பிட காய்ச்சல் விரைவில் குணமடையும். அல்லது சுண்டைக்காயை சூப் வடிவிலும் எடுத்துக்கொள்ளலாம். 7. சிறுநீரக செயலிழப்பு. சுண்டைக்காயில் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கின்றன. சிறுநீரக கற்கள் போன்ற சிறுநீரக கோளாறுகளை குணப்படுத்தவும், சிறுநீரகத்தின் குளோரோமருலர் கட்டமைப்பின் அடைப்பை நீக்கவும் உங்களுடைய வழக்கமான டயட்டில் வாரத்தில் 2 நாட்கள் சுண்டைக்காயை உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் சிறுநீரகங்களில் கழிவுகள் தேங்காமல் வெளியேற்றி குடல், சிறுநீர் பாதை மற்றும் ஒட்டுமொத்த சிறுநீரகத்தின் இயக்கத்தையும் மேம்படுத்தும். இதனால் சிறுநீரக செயலிழப்பு உள்ளிட்ட பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். 8. நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்க. சுண்டைக்காயில் அதிக அளவில் வைட்டமின் சி உள்ளது. இது நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிப்பதற்கான முக்கியமான ஊட்டச்சத்து ஆகும்.
அழற்சி, நீரிழிவு போன்ற நாள்பட்ட நோய்கள், உயர் ரத்த அழுத்தம் மற்றும் காய்ச்சல் போன்ற பருவகால நோய் தொற்றுகளிலிருந்து உடலை பாதுகாத்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். காய்ச்சல், சளி ஆகியவை ஏற்படும் போது உடல் பலமாக இருக்க சுண்டைக்காயை சூப் வைத்து கூட எடுத்துக்கொள்ளலாம். சுண்டைக்காய் ஆஸ்துமாவை கட்டுப்படுத்துமா? ஆம். இருமல், மூச்சுக்குழாய் அடைப்பு, சைனஸ், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் ஆஸ்துமாவின் அறிகுறிகளை குறைப்பதில் சுண்டைக்காய் முக்கிய பங்காற்றுகிறது. அதனால் ஆஸ்துமா தொந்தரவு உள்ளவர்கள் அடிக்கடி உணவில் சுண்டைக்காய் சேர்த்துக்கொள்வது நல்லது. சுண்டைக்காயை எப்படி சேமித்து வைக்க வேண்டும்? சுண்டைக்காயை பச்சையாகவும் பயன்படுத்த முடியும். காய வைத்து வற்றலாகவும் பயன்படுத்தலாம். சுண்டைக்காயை நன்கு தட்டி அதிலுள்ள விதைகளை நீக்கிவிட்டு மோரில் 1 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். பிறகு அதை வெயிலில் நன்கு உலர்த்தி வற்றலாக எடுத்தால் சுண்டைக்காய் வற்றல் தயார். சுண்டைக்காயில் நிறைந்துள்ள ஊட்டச்சத்துக்கள். இதில் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சினேற்றங்களை தவிர உயர்தர புரதங்கள், உணவு நார்ச்சத்துக்கள் போன்றவை அடங்கியுள்ளது. சுண்டைக்காயானது இயற்கையாகவே குறைந்த அளவிலான கார்போஹைட்ரேட்டுகள், கலோரிகள், கொழுப்புகளை கொண்டுள்ளது. இது தவிர வைட்டமின் ஏ, சி, கரோட்டினாய்டுகள், சோடியம், பொட்டாசியம், இரும்பு போன்ற பல்வேறு ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. இது தவிர ஆல்கலாய்டுகள், பிளவனாய்டுகள், டார்வோசைடுகள், குளோரோஜெனின்கள், டானின்கள் போன்ற தனித்துவமான பைட்டோ நியூட்ரியன்ட்டுகள் கொண்டுள்ளது. மேலும் இது அழற்சி எதிர்ப்பு, நுண்ணுயிர் எதிர்ப்பு, ஆக்சினேற்ற மற்றும் ஆன்டிடியூரிட்டிக் பண்புகளை கொண்டுள்ளது. உடலில் உள்ள கிருமிகளை அழித்து கொழுப்பை கரைக்கிறது சுண்டைக்காய். வைட்டமின் ஏ, சி, இ ஆகிய சத்துக்களும் ஆரஞ்சு, கொய்யா, பப்பாளியில் இருப்பதை விட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் வைட்டமின் சியும் அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக 100 கிராம் சுண்டைக்காயில் இரும்புச்சத்து 22.5 மில்லிகிராம், கால்சியம் 390 மில்லிகிராம், பாஸ்பரஸ் 180 மில்லிகிராம் அடங்கியுள்ளது. பச்சை சுண்டைக்காயை அடிக்கடி சமைத்து சாப்பிட்டு வந்தால் எலும்புகள் பலப்படும். பெண்களுக்கு நல்லது. மருத்துவ குணங்கள் நிறைந்த சுண்டைக்காய் குழந்தைகளுக்கு ஏற்படும் ஊட்டச்சத்து பற்றாக்குறையை போக்குகிறது. குழந்தையிலேயே சுண்டைக்காயை உணவில் சேர்த்து சாப்பிட பழக வேண்டும். சுண்டைக்காயை மாதம் இருமுறை சாப்பிட்டு வந்தால் வயிற்றில் உள்ள பூச்சிகள் அழிக்கப்படும். மூலத்தில் ஏற்படும் கடுப்பு, மூலச்சூடு மற்றும் வயிற்றுக் கோளாறுகளுக்கும் சிறந்த மருந்தாகிறது. வாய்ப்புண், சொத்தைப்பல் உருவாவதையும் தடுக்கிறது. காய்ச்சல் நேரத்தில் சுண்டைக்காயை உணவில் சேர்த்து கொண்டால் வெள்ளை இரத்த அணுக்கள் அதிகரிப்பதுடன் காயங்களையும் புண்களையும் ஆற வைக்கிறது. இது தவிர வாய்வு பிடிப்பு பிரச்சனையும் தீர்க்கிறது. புளித்த ஏப்பம், உடல் சோர்வு, மூட்டு வலி போன்றவைகளுக்கு சுண்டைக்காய் சிறந்த மருந்து. ஆஸ்துமா, வறட்டு இருமல், மார்புச்சளி, காசநோய் கோளாறு உள்ளவர்கள் தினமும் 20 சுண்டைக்காய் வற்றலை சிறிது நல்லெண்ணெயில் வறுத்து சாப்பிட்டு வந்தால் நோய் கட்டுப்படும். நரம்பு மண்டலத்துக்கு சக்தி கொடுப்பதுடன் பார்வைத்திறன் மற்றும் நினைவாற்றல் அதிகரிக்கவும் செய்கிறது. சிறுநீரை பெருக்கும் தன்மை கொண்டது சுண்டைக்காய். கல்லீரல், மண்ணீரல் நோய்களையும் நீக்க உதவுகிறது. இதில் உள்ள கசப்புத்தன்மை இரத்தத்தை சுத்தம் செய்வதோடு இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்துகிறது. இரத்த குழாய்களில் கொழுப்பு படிவதையும் தடுக்கிறது. பிரசவமான பெண்களுக்கு பத்திய சாப்பாட்டின் போது கொடுக்கும் அங்காய பொடியில் முக்கியமானதாக சுண்டைக்காய் இடம்பெறும்.
தாய்ப்பால் சுரப்பை அதிகரிப்பதுடன் செரிமான சக்தியை தூண்டி உடலின் நச்சுக்களை வெளியேற்றும் சக்தி கொண்டது. சர்க்கரை நோயாளிகளுக்கு இரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்கிறது. சுண்டைக்காய் கிடைக்காத காலங்களில் சுண்டை வற்றலை பயன்படுத்தலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோ வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.